சித்தாந்தத்தை சஹாபா பெருமக்கள் உணர்ந்திருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்று பேரும் நடந்து செல்கிறார்கள். கொஞ்சம் உமர் ரலியல்லாஹு முன்னாடி நடந்து சென்றார்கள். ஒரு வயதான மூதாட்டி, அந்த மூதாட்டியை பார்த்த உமர் கேட்டார்கள், ஏம்மா இந்த வேகாத வெயில்ல எங்க போறீங்க? நான் இங்கிட்டு போறேன் அங்கிட்டு போறேன்னாங்க. அப்படியா, ஏம்மா இவ்வளவு சிரமப்படுறீங்க, என்ன செய்ய? இந்த பிரதேசத்துக்கு ஆளுநரா ஜனாதிபதியா உமர் ஒருத்தர் வந்தார். அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எனக்கு எந்த நல்லதுமே நடக்கல, எந்த வசீஃபா எந்த ஊக்கத்தொகையும் கொடுக்கப்படல, முதியோர் தொகை வழங்கப்படலை, எந்த உதவியுமே இல்லை அவருடைய ஆட்சி காலத்துல. நான் ரொம்ப சிரமப்படுறேன். அது வரைக்கும் உமர் தன்னை உமர் காட்டிக்கல. அந்த அம்மாவுக்கு என்னென்ன பணிவிடை செய்யணும் எல்லா பணிவிடையும் செஞ்சாங்க. ஒரு கட்டத்துல உமர் அந்த அம்மாட்ட இப்படி ஒப்பந்தம் வாங்கினாங்க, நான் வேண்டுமானா அந்த உமருக்கு பகரமா அவர் உன்னை கவனிக்காம விட்டதுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை, சன்மானத்தொகை, பரிகாரத்தொகை கொடுக்கட்டுமா என்று பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி ஒரு 20-25 தீனார்களை என்ன செய்தாங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில தான் செய்த தவறு, தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஒரு முதியோருக்கு போக வேண்டிய எந்த விதமான ஊக்கத்தொகையும் போகாததினால் நாளை மறுமையில் அல்லாஹ் இடத்துல என்ன பதில் சென்ற ஒரு பயத்தினால் உமர் அவர்கள் 25 தீனாரை அந்த அம்மாவுக்கு இலவசமாக தந்து ஒரு காகிதத்துல அதை எழுதிட்டாங்க. அதை எழுதி என்ன செய்யறாங்க, அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போகும்போது கொஞ்ச நேரம் பின்னாடி வந்த அலியும் இப்னு மஸ்ஊதும் அஸ்ஸலாமு அலைக்கும் யா அமீருல் முஃமினீன் சலாம் சொல்லிட்டாங்க. அதை செவிமடுத்த அந்த அம்மா, வயதான அம்மா வாயில கை வச்சுட்டாங்க. அல்லாஹு அக்பர். இவ்வளவு நேரம் நான் அமீர் முஃமினீன்டா பேசிட்டு இருந்தேன். இதுல நிறைய பாடங்கள் இருக்கு. ஒரு ஜனாதிபதி சாதாரணமான உடையில இருக்கணும். வேற என்னமோ வானத்துல பூச்சா மாதிரி அவர் ஒருத்தர் போறதுக்கு ஊரே டிராபிக் பண்ணுவான். அவன் மேலதான் பறந்து போவான், கீழே போற எல்லாரும் நிக்க வச்சிருவான். குடியரசு என்று சொன்னால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மக்களுக்கானது, உங்க ஒருத்தருக்கானது அல்ல ரோடு, உங்க ஒருத்தருக்கானது அல்ல இந்த நாடு. மக்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் தான் உண்மையான அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ள தகுதி உடையவர்கள். இங்க அப்படி கிடையாது. ஆனா உமர் ஒரு சாதாரணமாக அந்த அம்மாட்ட பரிணாமத்தை வெளிப்படுத்தினாங்க. கடைசியில உமர் என்ன செஞ்சாங்க, அந்த சீட்டை மதீனாவுக்கு தன்னோடு எடுத்து வந்துட்டாங்க. தன்னுடைய மரண நேரத்தில் அபூ தல்ஹாவை கூப்பிட்டு சொன்னாங்க, நான் மரணித்து விட்டால் என் கஃனுடைய ஆடையில் இந்த சீட்டையை சேர்த்து சொருகிவிட்டாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? கபூர்ல ஏறக்குறைய உமர் அவர்கள் அவங்க வாழ்க்கையில வாழ்ந்த வாழ்க்கைக்கு கேள்வி பதில் மொத்தம் ஏறக்குறைய 12 வருஷம் ஆச்சுன்றாங்க கிதாபுகள்ல. 12 ஆண்டு காலமாக இந்த உலகத்தில் உமர் செய்த ஆட்சிக்கு பதில் சொல்வதற்கு கால அவகாசம் கபூர்ல ஏற்பட்டது. ஒரு நீதமான நீதிமானுக்கு கபூர்ல 12 வருஷம் கேள்விக்கு டைம் எடுக்கப்பட்டதுன்னா நாம வாழ்ற வாழ்க்கைக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா கபூர்ல பதில் சொல்லி முடிக்க?
என் கஃனோடு இந்த சீட்டையும் சேர்த்து அனுப்பிவிடு. அல்லாஹ் என்னிடத்துல கேள்வி எழுப்பினார், உன் ஆட்சி காலத்தில் ஒரு மூதாட்டி கவனிக்க மறந்ததால் ஒரு கேள்வி எழுப்பினார், இந்த சீட்டை எடுத்து நான் காமிப்பேன் என்றார் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு உண்மையான எடுத்துக்காட்டு இப்படிதான் இருக்க வேண்டும். இங்க பாதிக்கப்பட்டோம், இங்க மனு கொடுக்கப்பட்டு நான் தான் பாதிக்கப்பட்டவன் சார், என் பொண்ணை கற்பழிச்சுட்டான், என் நகையை பறிச்சுட்டு போயிட்டான், என் வீட்டை நாசப்படுத்திட்டான், என்னை அப்படி இப்படி ஆக்கிட்டான்னு சொல்லி புகார் கொடுத்து நீதிமன்ற கூண்டுல போய் நின்றா கூட நீதிபதி நீதம் சொல்ல மாட்டார். அவர் நிதிக்கு தான் விலை போவார். நீதி பேச வேண்டிய நீதிபதி நிதிக்கு விலை போய் விடுகிறார். இப்படிப்பட்ட நிலைகள் நீடித்தால் ஆண்டுதோறும் குடியரசு என்பது வெறும் வெற்று வார்த்தைகளே. அல்லாஹ் தஆலா இந்த நிலை நம்மளை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நம்மளால ஒன்றும் சாதிச்சிட முடியாது. பவர் இல்லாத வரைக்கும் நம்ம பல்லு இல்லாத பாம்பு தான். பாம்புக்கு எப்படி பல்லுல விஷமோ அது போன்று இஸ்லாமியர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் தான் எல்லா அந்தஸ்தும் ஒளிந்திருக்கு. நாம் அந்தஸ்தை இழந்துட்டோம், தகுதியை இழந்துட்டோம். காரணம் என்ன? வரலாறை நாம் படிக்க மறந்ததால். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று இன்றைக்கு பொழுது போனா போதும் சொல்லி வாழ்ற முஸ்லிம் கூட்டத்துக்கு மத்தியில எந்த எழுச்சியும் எந்த மறுமலர்ச்சியும் வராது. சொந்த வரலாறை தெரிந்து கொள்ளாத உம்மத் எந்த காலத்திலும் உருப்படாது. நான் சொல்லவில்லை, அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். சரி.